யோபு ஒரு செல்வந்தனும் நீதிமானும் கடவுளுக்கு உறுதியான விசுவாசம் உள்ளவரும் பரிவும் காட்டும் மனிதருமானார். அவருக்கு 7 மகன்கள், 3 மகள்கள் என பெரிய குடும்பம் இருந்தது. ஆயிரக்கணக்கான மிருகங்களும் பணியாளர்களும் அவருக்கு சொந்தம். யோபு தீமையை தவிர்த்து கடவுளை உண்மையுடன் வழிபட்டார். ஒரு நாள் சாத்தான் விண்ணகத்தில் கடவுளின் முன்னணியில் தோன்றினான். கடவுள் யோபின் நீதியை சுட்டிக்காட்டினார். ஆனால் சாத்தான் இதை சவால் செய்தான். அவருக்கு எல்லாம் கொடுத்ததால் தான் அவர் விசுவாசியாக இருக்கிறார். அவரிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்து விடுங்கள். அவர் உங்களை நிச்சயமாக நிந்திப்பார். கடவுள் சாத்தானுக்கு சோதிக்க அனுமதித்தார். ஆனால் யோபின் உடலை தாக்க வேண்டாம் என்ற கட்டுப்பாடுடன். அந்த ஒரே நாளில் யோபின் செல்வம் அனைத்தும் அழிந்தது. மிருகங்கள் கெட்டுப்போனது, பணியாளர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒரு பெருங்காற்றில் அவரது வீடு இடிந்து விழுந்தது. இந்த பெரும் துயரத்திலும் யோபு தேவனை வழிபட்டார். அவர் சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் என்று. பின்னர் சாத்தான் மீண்டும் கடவுளிடம் வந்து, யோபு இன்னும் விசுவாசமாக உள்ளார், ஏனெனில் அவர் உடல் வேதனை அனுபவிக்கவில்லை என்றான். கடவுள் யோபின் உடலை நோயால் தாக்க சாத்தானுக்கு அனுமதி வழங்கினார். ஆனால் அவரை கொல்லக்கூடாது என்று கூறினார். யோபின் உடல் முழுவதும் கொடிய புண்களால் மூடப்பட்டது. அவர் சாம்பலில் உட்கார்ந்து தன் தோலை உடைந்த பாண்டலால் சீவி வேதனைப்பட்டார். இருப்பினும் யோபு தேவனை நிந்திக்கவில்லை. அவரது மனைவி வேதனையுடன் யோபுவை பார்த்து, தேவனை நிந்தித்து இறந்துவிடு. ஆனால் யோபு பதிலளித்தார், நாம் தேவனிடமிருந்து நல்லதை ஏற்கிறோம், தீமையை ஏற்கக்கூடாதா? யோபின் நண்பர்கள் அவரை ஆறுதல் கூற வருகை தந்தனர். அவர்கள் 7 நாட்கள் அமைதியாக அமர்ந்திருந்தனர். பின்னர் அவர்கள் பேசத் தொடங்கினர். ஒவ்வொருவரும் யோபு ஏதேனும் பாவம் செய்திருப்பார் என்பதே காரணம் என வலியுறுத்தினர். ஆனால் யோபு தன்னை நீதி உள்ளவன் என உறுதியாக கூறினார். அவர் தேவனை நோக்கி அழைத்து பதில் கேட்க விரும்பினார். நான் குற்றமென்றும் செய்யவில்லை, தேவனே பதில் அளிக்கட்டும். பின்னர் கடவுள் யோபிடம் நேரடியாக பேசினார். நீ பூமியின் அடித்தளங்களை வைக்கும்போது எங்கே இருந்தாய்? யோபு தன் அறிவின்மையைக் கண்டு மனம் மாறி அடிமையாக மனம் திரும்பினார். கடவுள் யோபின் நண்பர்களிடம் கோபப்பட்டார். ஏனெனில் அவர்கள் தேவனை தவறாக விவரித்திருந்தனர். யோபு அவர்களுக்காக ஜெபித்தார். கடவுள் அவர்களை மன்னித்தார். இறுதியில் கடவுள் யோபின் செல்வங்களை இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார். மேலும் வயதாகி நாள் நிறைந்தவனாய் அமைதியுடன் இருந்தார்.